வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதில் கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களே, கெடுத்தவன் இனி கொடுக்கப் போகிறான். தலைகீழாக மாறும் கெட்டவன். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் நல்லது. உறவுகள் முதல் வரவுகள் வரை, அதாவது வருமானம் வரை உங்களுக்கு இனி எல்லாமே நல்ல வழி தாங்க, நல்ல ரூட்டு தாங்க. ஸோ அந்த ரூட்டை திறந்து விட போகும் சனி பகவான், சனி பகவானுடைய வக்ரம். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கும்பராசியை பொறுத்தவரை இரண்டாம் வீடு மீனம். அந்த இரண்டில் தனச்சனியாக வாக்குச்சனியாக சனி பகவான் உங்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். ஏழரை சனின்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் குடும்ப ரீதியான பல பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் மன வருத்தங்களையும் கொடுத்து கொண்டிருந்தார் அந்த சனி பகவான். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி சனி பகவான் வக்ரம் அடைய போகிறார். வக்ரம்னா அதனுடைய இயற்கையான காரகத்துவ பலன்களை விட்டு டோட்டலாக மாறுறது. கெடுதல் செஞ்சால் அதில் நல்லது செய்ய போகிறது. அப்படி குடும்பத்தில் உங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளும் கஷ்ட நஷ்டங்களும் தலையில மாறப்போகுது. முக்கியமாக வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் வேதனைகள் இனி மறையும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். குறிப்பிட்டு பேசி பேசி புரிய வைக்க முடியாத ஒரு விஷயத்தை காலமும் கிரகமும் கடவுளும் புரிய வைத்து அந்த ஒரு நட்பை, அந்த ஒரு உறவை, அந்த ஒரு துணையை உங்கள் பக்கம் மீண்டும் கொண்டு வந்து சேர்க்க போகிறார். சரிங்களா? குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை குறையும். குடும்பத்தில் ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இங்கே இருக்குது. சரிங்களா? மேலும் மற்ற தேவையில்லாத ஒரு நபர் மூலமாக குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் பிரச்சனைகள் இனி சரியாக போகும். நிலையான ஒரு குடும்பம் நிச்சயம் அமையும். குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி ஏற்பட போகுது. அதே போல் மறைமுகமான ஒரு வேலை தொழில் பார்த்து அதில் வருமானம் கிடைக்குமா கிடைக்காதா, ஏன்னா அதிர்ஷ்டத்தை நம்பி உட்காந்துருந்தீங்க. இனி அப்படி இருக்காதுங்க. நேர் வழியில் நல்ல வழியில் சரியான ஒரு வேலை தொழில் மூலமாக சரியான பண வரவுகள் வருமானங்கள் கிடைக்க போகுது. தேவையில்லாத அரசாங்க தண்டனை, அரசாங்க ஃபைன் போன்ற விஷயங்களில் மாட்டி சேர்த்தீங்க, அதுலேருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கும். மிக முக்கியமாக சனி பார்வை மாறுதுங்க. ஸோ சனிக்கு மூன்று ஏழு பத்து வார பலன் உண்டு. அப்படி மூன்றாம் பார்வை உங்களுடைய கும்பத்திற்கு நான்காம் ரிஷபத்தை பார்த்தாரு. அப்போ வீடு முதல் வண்டி வாகனம் வரை சுபகாரியம் நடக்கும். வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனம் மாற்றக்கூடிய யோகம் உண்டு.
ஏழாம் முறை உங்களுடைய கும்பத்திற்கு எட்டாம் வீடான கன்னியை பார்த்தார். ஸோ நிச்சயம் ஆயுள் காப்பாற்றப்பட போகிறது, தலை தப்பிக்க போகுது, உயிருக்கு உண்டான உபாதி செய்யக்கூடிய ஒரு நோய் பிரச்சனை இப்போ சரியாகும். ஸோ இதற்கு அடுத்தபடியாக பத்தாம் முறை தனுசு ராசியில் பதிவு உங்களுடைய கும்பத்திற்கு பதினொன்றாம் இடது லாபஸ்தானம். அப்போ நிச்சயம் சனி வக்ரத்தால் உக்கிர பார்வை மாறுவதால் வரவேண்டிய பணம் அனைத்தும் வசூலாகும். எதிர்பார்த்த மாதிரி லாபங்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ஆக மொத்தம் கும்பராசிக்காரங்களுக்கு உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனை சரியாயும், வரவுகளால் ஏற்பட்ட தடை, அதாவது வருமானத்தில் ஏற்பட்ட தடை, பிரச்சனை, நஷ்டம், கஷ்டம் சரியாகி இந்த ரெண்டுமே நல்ல விதத்தில் உங்களுக்கு அமையப்போதும் சனி பகவானுடைய வக்ர காலகட்டத்தில். ஸோ ஏழரை சனி, குடும்பச்சனி, தனச்சனிலேருந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ரிலீஃப், ஒரு விடுதலைன்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு யோகமான ஒரு காலகட்டம். சரிங்களா? ஸோ இதை பயன்படுத்திக்கங்க. மேலும் கும்பராசியில் ஜென்மத்தில் ராகுவன் வந்திருக்கிறாரு. அதனால் நிச்சயம் தெய்வ கைங்கரியங்களுக்கு உங்களால் முடிந்த உழவார பணி செய்யுங்க. கிரிவலம் போகிறது, முருகனுக்கு பாத யாத்திரை போகிறது போன்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் மேலும் நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.